அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான Psychology வீடியோஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். அதில் யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஃபுல் ரிவிஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்துட்டு ஓகேங்களா? ஸோ நம்ம சிலபஸை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் அண்ட் பர்சனாலிட்டி இதான் வந்து யூனிட் சிக்ஸில் வந்து இருந்தது. நம்ம ஒரு ஒரு டாப்பிக்காக பார்த்துருந்தோம், உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ முதல்ல காக்னிட்டிவ் எபிலிட்டிஸ்னா என்னென்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அட்டென்ஷன், சிலபஸில் இருக்கக்கூடிய அட்டென்ஷன் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். அப்புறம் கவனம் தொடர்பான கோட்பாடுகள். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து சிலபஸில் என்னென்ன கோட்பாடுகள் இருக்கோ அதெல்லாம் அப்படியே நம்ம ஓர பார்த்துட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன். ஸோ அடுத்து நம்மளுக்கு மோட்டிவேஷன் இருந்திருக்கும். மோட்டிவேஷனை பற்றி பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூட், ஆட்டிடியூட் அண்ட் ஆப்டிடியூட் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிலபஸில் இருந்திருக்கும். அதனோட அப்படியே கண்டினியூஷன் பார்த்துருப்போங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா மாஸ்லோவின் படிநிலை தேவை கோட்பாடு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த டாப்பிக்கில் கொஸ்டின் வரணும்னா இதுலேருந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மாஸ்லோவோட அந்த படிநிலை தேவைகள் கோட்பாடு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதையும் நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ அவரோட அந்த தேவைகள், அந்த அவர் சொல்லியிருந்த அந்த ஏழு தேவைகளுமே நம்ம என்ன பண்ணியிருந்தோம், பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அப்புறம் அவரோட கல்வி தாக்கங்கள். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அச்சீவ்மெண்ட் மோட்டிவேஷன் அப்படின்றத வந்து நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அச்சீவ்மெண்ட் மோட்டிவேஷனா என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதனோட வழிகள் சிலதெல்லாம் அப்படியே பார்த்தோம். அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ். ஸோ இன்டெலிஜென்ஸ் நம்மளுக்கு தனியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்டெலிஜென்ஸை பொறுத்தவரையிலும் அதனோட இன்ட்ரடக்ஷன் பார்த்துட்டு ஸோ அதில் ரொம்ப முக்கியமானது இந்த ஒற்றை காரணி கோட்பாடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை காரணி கோட்பாடு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்மளுக்கு சிலபஸில் group theory, group factor theory, multi factor theory வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு. ஓகேங்களா? கில்பார்டோட நுண்ணறிவு நுண்ணறிவு கோட்பாடு வந்து நமக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கார்ட்னர், இதுவும் வந்து சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. கார்ட்னரோடதையும் சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படியே நம்ம சிலபஸ் வைஸாக வந்து அதையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கல்வி தாக்கல், கார்ட்னரோட கோட்பாடோட கல்வியில் வந்து என்னென்ன சேஞ்சஸ்லாம் ஏற்படுது அப்படின்றத பார்த்தோம். அடுத்து அசஸ்மெண்ட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவை அளவிடுதல் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. Assessment of intelligence. So எப்படிலாம் நுண்ணறிவை அளவிடலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதில் பீனு அண்ட் சைமன், வெக்ஸ்லர் நுண்ணறிவு சோதனை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த ஆல்ஃபா பீட்டான்றது வந்து ஆல்ரெடி எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். அப்புறம் நுண்ணறிவு பரவல். ஸோ எப்படி வந்து நுண்ணறிவு வந்து டிஸ்ட்ரிபியூஸ் ஆயிருக்கு அப்படின்றது நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம். இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. எப்படி வந்து நுண்ணறிவு வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து சமுதாயத்தில் காணப்படுறாங்க அப்படின்றத நம்ம அங்கே எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருந்தோம். அடுத்து நம்மளுக்கு லாஸ்ட்டாக சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா கற்கும் லேர்னிங் டிபிலிட்டிஸ் டிசபிலிட்டிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் நாலு டிசீஸ் வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸில் இருக்கும். Dyslexia, dyscalculia and dysgraphia and dyspraxia அப்படின்னு சொல்லிட்டு நான்கு கொடுத்துருப்பாங்க. நான்குமே நம்ம வந்து தனித்தனியாக அதனோட அறிகுறிகள் விடுத்து எடுத்துக்காட்டோட தனித்தனியாக நம்ம வந்து பார்த்துருப்போம். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக வந்திருக்கும்.
அப்புறம் தான் நம்மளுக்கு பர்சனாலிட்டி ஸ்டார்ட் ஆகும். ஆளுமை, ஆளுமையை நம்ம வந்து தனியாக பார்த்துருப்போம். ஆளுமையோட கோட்பாடுகள் நம்மளுக்கு சிலபஸில் வந்து ஹால்போர்ட், அப்புறம் வந்து பார்த்தோன்னா காட்டல், அப்புறம் எய்சன்க். ஸோ இவங்கெல்லாம் வந்து சிலபஸ் நம்மளுக்கு கொடுத்துக்கிறதுனால அவங்களோட கோட்பாடுகள் நம்ம தனித்தனியாக பார்த்துருப்போம். அப்புறம் ஆளுமையோட வகைகள், டைப்ஸ் ஆஃப் ஆளுமையில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அதுலேயே அவங்களே வந்து சொல்லியிருப்பாங்க. ஹிப்போக்ரட்டஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரட்ச்மர் கொடுத்துருப்பாங்க. கிரட்ச்மரோட வகைப்பாடு அதை நம்ம தனியாக பார்த்துருப்போம். அப்புறம் ஸ்பேரன்கரும் நம்மளுக்கு வந்து சிலபஸில் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்டன், ஷெல்டனோட வகைப்பாடு நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை வந்து எப்படி அளவிடலாம் அப்படின்னு பார்த்துருப்போம். டைப்ஸ் ஆஃப் பர்சனாலிட்டியில் சரி ஆளுமை வந்து எப்படி வந்து அளவிடலாம் அப்படின்றது நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இதில் அகவய முறை, புறவய முறை, அப்புறம் புறத்தேற்ற முறை, இதெல்லாம் நம்ம நேற்று வந்து பார்த்தோம். ரோசார்க்கோட மைதர சோதனை, அப்புறம் பொருள் இனத்தெறி சோதனை, முக்கிய மார்கன், இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்புறம் லாஸ்ட்டாக சிலபஸில் வழிகாட்டுதல், ஓகேங்களா, கைடன்ஸ் கவுன்சிலிங் இருக்கும். அதை பற்றி நான் அப்படியே ஒரு இதுவும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம சிக்ஸ்த் யூனிட் உங்களுக்கு வந்து பார்ட் பார்ட்டாக முடிச்சு கொடுத்துட்டோங்க. ஓகேங்களா? அதுக்கான பிடிஎஃப் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க, நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த யூனிட் முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இதில் வந்து தேர்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா history and culture of Tamil Nadu அப்படின்னு இருக்கும். இது ஆல்ரெடி வந்து நான் உங்களுக்கு வந்து ஜிகேலையும் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாலே வந்து போதும், ஓரளவுக்கு அதில் கவர் ஆகிடும். அடுத்து நீங்கள் ஃபோர்த் யூனிட்டு கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, சைல்ட்ஹுட் அண்ட் அடோலசன்ஸ் பெண்டிங் இருக்குது. அப்புறம் வந்து எஜுகேஷன் அண்ட் எவாலுவேஷன் அது பார்க்கலாம், அது ரொம்ப முக்கியமானது தான். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ நான் எவ்வளோ முடிச்சு கொடுத்துறேன். இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டாபிக் வைஸாக வந்து நான் போட்டால் தான் டைம் ஆகுது. ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து எடுத்து எடுத்து கொடுத்தலான்னு இருக்கேன். ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் இது உங்களுக்கு வந்து இன்னும் வேகமாக முடிச்சு கொடுக்க போகிறோம். இது உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதில் இந்த பிடிஎஃப்பை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும், நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? ஓகே கைஸ், இப்போ அடுத்து வந்து அடுத்தடுத்த யூனிட் நான் வந்து உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துறேன். அப்புறம் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் thanks பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் அதுவும் வந்து என்ன பண்ணலாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஹைப் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் அந்த ஹைப்பையும் வந்து என்ன பண்ணிக்கலாம், கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வீடியோஸ் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுற எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு அப்புறம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேருந்து பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த யூனிட் வேறு இன்னொரு யூனிட் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து அதுக்கான பிடிஎஃப் கொடுக்கறதுக்கு வந்து பார்க்குறேன். ஓகேங்களா?